வாங்க மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இது நம்மளோட ஃபஸ்ட் லைவ். ஃபஸ்ட் லைவ்க்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். அம்மு ஹாய், எப்படி இருக்கீங்க அம்மு? வணக்கம் வணக்கம்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்னுடைய ஃபஸ்ட் லைவ்ல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் லைவ்ல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளவங்க நீங்கள் தான். நல்லா இருக்கீங்களா அம்மு? எந்த ஊர் அம்மு உங்களுக்கு? ஓகே ஓகே, சென்னையா? Good good good. Work பண்ணுறீங்களா இல்லைன்னா எப்படி? கவர்மெண்ட் ஸ்டாண்ட் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை வீட்டில் தான் இருக்கீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? ஐடி ஜாபா? Okay okay okay. Super super. Okay okay okay.
Trending world hi வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you. Thank you. நல்லா பண்ணுங்க. Okay, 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 okay. Thank you, thank you. Don't worry. Okay, okay. Thank you, thank you, thank you. Ammu take care. ஓகேம்மா, டேக் கேர். தேங்க்யூடா, thank you, thank you. நீங்களும் பார்த்து கவனமாக இருங்க.
வணக்கம், வந்தனம். ஹாய், விஜய்க்கு விஜய் சப்போர்ட். வாங்க, வணக்கம். வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம். T V K Vijay, okay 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 ஓகேம்மா. T V K Vijay. Kanchipuram எப்படி? காஞ்சிபுரம் சூப்பர். காஞ்சிபுரம்க்கு ஒரு குறையும் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. தலைவர் ஸ்பீச் வேற லெவலில் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா பேசினாரு. அதே பவரோடி வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். எதிர்பார்ப்போம். வாழ்த்துங்கள். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சுகன்யா ஹாய். இந்த லைவ் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இன்னைக்கு அவர் வந்து நல்லபடியாக பேசினார், நல்லா இருந்தது, ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. இதே எஃபெக்டோடி இதே பவரோடி அவர் வந்து எலெக்ஷனை நிற்கணும். மக்கள்லாம் ரொம்பையும் புஷ் பண்ணணும். நம்ம மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய இருக்குது.
அந்த நம்பிக்கையை வந்து வீண் போகாத அளவுக்கு நம்மளும் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஃபுல் எஃபோர்ட் போடணும். தெ தெரிஞ்ச மக்கள், தெரியாத மக்கள்கிட்டலாம் வந்து இந்த விஷயங்களை எடுத்து கொண்டு போகணும். கொண்டு போனால் தான் எல்லாருக்குமே தெரியும். காஞ்சிபுரம் வேற லெவல். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி. வாத்தல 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 தல தல தல. வாருங்கள். ஷப்பன் காரு வாங்கப்பா, கண்டிப்பா லைவ்ல பேச வாங்கோ வாங்கோ. ராஜா சார் வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? காதலா இந்த நாள் இந்த மானை பாருங்கள் அழகை. Yes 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 yes.
தந்தன தந்தன தானம் வரும். போதும் காணும் காணும் என்கிறேன். போனாமல் போ. ஓகே மக்களே, உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு லைவ்ல நம்ம சந்திப்போம். அடிக்கடி உங்களை லைவ்ல சந்திப்பேன் நான். இனிமேல் எலெக்ஷன் வர்றப்ப நிறையாவே சந்திப்பேன். நிறைய எலெக்ஷன் விஷயங்களை பற்றி பேசுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக ஆக்கி கொடுத்த ஆண்டவனுக்கு மிக்க நன்றி. சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கலாம். Good night my dear friends.